Praise the Lord. Good morning. இன்றைய ஒரு நிமிட வேத தியானத்திலே விளக்குகள் நேரே எரிய வேண்டும். எண்ணாகமம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, நீ ஆரோனோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீ விளக்குகளை ஏற்றும் பொழுது ஏழு விளக்குகளும் விளக்கு தண்டிற்கு நேரே எரிய வேண்டும். பாருங்க, நம்முடைய நோக்கம் ஃபுல்லா ஆண்டவரை நோக்கி இருக்கணுங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்தது போலவே இருக்கணும். நம்ம நோக்கம் இந்த பக்கம், இந்த பக்கம் லெஃப்ட் சைட்ல, இந்த பக்கம், இந்த பக்கம், அப்படி இப்படின்ட்டு என்ன பண்ணக்கூடாது, நம்முடைய நோக்கம் போகக்கூடாது. எப்பவுமே ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நாம் மேலே நோக்கி என்ன பண்ணணும், பார்க்கணும், பரலோகத்தை பார்க்க வேண்டும். இந்த வசனம் சொல்லுது, எல்லா விளக்கும் மேலே நோக்கி எரிய வேண்டும். இன்னைக்கு ஒரு முடிவு எடுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் உங்களின் விளக்கு மேலே நோக்கி எரிய வேண்டும். கர்த்தரையே தேடுங்க, மனிதர்களை தேடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.